ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
Nirmala Sitharaman பேரிடர் தர முடியாதுங்கிறது ஒரு பெரிய விமர்சனமாக இருந்தது. அப்போ அவங்க அங்கே போய் பார்வையிட்டிருக்கிறாங்க. போய் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுடன் சேர்ந்து அந்த கோரிக்கையெல்லாம் பெற்றிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்கங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், இப்போ பாண்டிச்சேரி ஆளுநர் தமிழிசை அவர்கள் கடுமையாக மாநில அரசை சாடி, என்ன நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள் அப்படின்னு கடுமையாக சாடி இருக்கிறாங்க. அதுக்கு அமைச்சர் சேகர் பாபு பதில் வின புரிஞ்சிருக்காரு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஆளுநர் தமிழிசை அவர்கள் இந்த தூத்துக்குடி வெள்ளத்தில் மாநில அரசை சாடி இருப்பதை எப்படி பார்க்குறீங்க?
இவங்க எந்த கெப்பாசிட்டியில் அங்க போனாங்க? இவங்க வந்து தனிப்பட்ட நபர்னு போறாங்கன்னா அவங்களுக்கு போறதுக்கு உரிமை இருக்கு, ஒரு தனிப்பட்ட நபரா போகலாம். அப்படி இருந்தால் ஸ்டேட் கவர்மெண்ட் எந்த புரோட்டோகாலுமே இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இவங்களும் ஏற்கக்கூடாது. ஏன்னா இவங்க இன்னொரு மாநிலத்துடைய ஆளுநர். இந்த மாநிலத்துல வந்து இவங்க வந்து இன்டர்ஃபியர் பண்றதுக்கு இவங்களுக்கு எந்த அதிகாரம், ஆளுநர்ங்கிற அளவுல இன்டர்ஃபியர் பண்றதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. இப்போ கொரோனா வந்து இங்க வந்து கவர்னர் வந்தார், தமிழ்நாடு கவர்னர் வந்தார். அந்நேரம் நான் வந்து இதுல மேற்கு வங்க அரசுல பணிபுரிஞ்சுக்கிட்டு இருந்தபோது தமிழ்நாடு அரசுல வந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், இவர் வர்றாரு, நம்ம கவர்னர் வர்றாருங்க, அவருக்கு கொஞ்சம் இந்த ஏற்பாடுலாம் நீங்க பண்ணி கொடுக்கறத பத்தி கவர்மெண்ட்ல பேசுங்க அப்படின்னாரு. நான் உடனே மேற்கு வங்க அரசுக்கு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, அவர் மேற்கு வங்க அரசின் அழைப்பின் பேரில் வரவில்லை, அவர் வந்து இந்த கவர்னரை பார்க்கறதுக்கு தனிப்பட்ட முறையில மேற்கு வங்க ஆளுநரை பார்க்கறதுக்குன்னு சொல்லி வர்றாரு. அதனால அவருக்கு வந்து இந்த ஸ்டேட் புரோட்டோகால் படி இதை அனுப்புறது எதுவும் நாங்கள் அனுப்ப முடியாது. ஆனா நாங்க வந்து அவருடைய ப்ரொடெக்ஷனுக்காக வேண்டி 2 மோட்டார் சைக்கிள் ரைடர்ஸ் மட்டும் அனுப்புறோம். இவ்வளவுதான் பண்ணாங்க. இதுல இருந்து ஏர்போர்ட்ல இருந்து அவர் வர்றதுக்கு 2 மோட்டார் சைக்கிள் ரைடர் வந்து அவர் வண்டியை வந்து லீட் பண்ணி கூட்டு வந்தாங்க. கவர்னர் விட்டாங்க. கவர்னர் மாளிகையில் விட்டதுக்கப்புறம் எங்க வேலை முடிஞ்சிட்டு போயிட்டாங்க. அடுத்து மறுபடியும் அவர் கிளம்பும் போது அதே மாதிரி 2 மோட்டார் சைக்கிள் ரைடர் அனுப்புனாங்க. ஏர்போர்ட் வரைக்கும் அவர் பத்திரமா போய் சேரணும். அது ஒரு கர்டிசி, மேற்கு வங்க அரசு எக்ஸ்டெண்ட் பண்ண ஒரு கர்டிசி. மற்றபடி அவருக்கு வந்து அரசு சம்பிரதாயமான எந்த விதமான மரியாதைகளும் செய்யப்பட முடியாது. இந்த சட்டத்தை பத்தி பேசுறவங்களுக்கு சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும். இவங்க வந்து தனிப்பட்ட முறையில இங்க வர்றாங்கன்னா இவங்க அரசு சம்பந்தப்பட்ட எந்த விதமான இதையும் ஏற்கக்கூடாது முதல்ல, நம்பர் 1. நம்பர் 2, ஒருத்தர் ஒரு மாநில ஆளுநராக இருக்கவங்க ஒரு தனிப்பட்ட மனிதராக வர்றேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து குறை சொல்லி பேசலாமா அப்படிங்கிறது மரபுக்கு விரோதமானது. இப்படி மரபுக்கு விரோதமா பேசுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு வந்து சாபம் விடுற மாதிரி பேசுறாங்க, ரொம்ப ஆவேசப்படுறாங்க. இது எல்லாமே ஒரு மாநில ஆளுநராக இருக்கவங்களுடைய அந்தஸ்துக்கு தகுந்த பேச்சோ செயலோ கிடையாது.
அமைச்சர் சேகர் பாபு அதான் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு பாஜக செய்தி தொடர்பாளர் போல பேசுவது என்பது ஏற்புடையதல்ல. ஏதோ நாடாளுமன்ற சீட்டு வேணும், இது இந்த மாதிரி உங்கள் கட்சி அரசியலுக்காக இப்படி பண்ணாதீங்க.
நீங்கள் எதுக்கு இவ்வளவு ஆணவமாக பேசுறீங்கிற மாதிரி டோனில் அமைச்சர் சேகர் பாபுவும் பதில் சொல்லியிருக்காரு. இதுக்கு
ஆணவமா ரெண்டு பேருமே தான் பேசியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் இப்ப முதல்ல இந்த சட்டம்னு ஒண்ணு இந்த நாட்டுல இருக்குங்கிறது இவங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா? ஒரு பேரிடர் அப்படிங்கிறத, தேசிய பேரிடர் அப்படிங்கிறத அறிவிக்கக்கூடிய பொறுப்பும் அதிகாரமும் ஒன்றிய அரசுடைய உள்துறை அமைச்சருக்குத்தான் உண்டு. இவங்களுக்கு இதுல வந்து லோக்கல் ஸ்டாண்டியே கிடையாது. இவங்க யார் இதை சொல்றதுக்கு பேரிடர்னு அறிவிக்க முடியாதுன்னு? வாஷி ஆத்தரைஸ் பிரைம் மினிஸ்டர் சொல்லலாம், அல்லது இன்னும் இவர் ஹோம் மினிஸ்டர் சொல்லலாம். மற்ற எந்த அமைச்சரும் பேச முடியாது. தன்னுடைய துறையை தவிர மற்ற துறையை பத்தி அவங்க பேசக்கூடாது. முதல்ல அப்படி பேசுறாங்க. அடுத்து வந்து என்ன சொல்றாங்க, ஜவஹர்லால் நேரு காலத்திலிருந்தே அறிவிக்கலைங்கிறாங்க. ஜவஹர்லால் நேரு 1964 இறந்து போயிட்டாரு. இந்த நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் வந்து 2006 வந்தது. இது இவங்களுக்கு தெரியாதா? அடுத்து வந்து என்ன சொல்றாங்க, சுனாமியவே நாங்க தேசிய பேரிடர் அறிவிக்கல, சுனாமி 2004 வந்தது. அந்நேரம் NDMC ஆக்டே கிடையாது. அப்ப இவங்க என்ன சொல்ல வர்றாங்க? சட்டம் தெரியாம பேசுறாங்களா, அல்லது சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு மக்களை குழப்புறாங்களா? இப்ப மற்ற ஒரு அரசியல்வாதிகள் சொல்றது, மற்ற அரசியல் கட்சிகள் வந்து பொய் சொல்றாங்கன்னு சொல்றாங்களே, அது மாதிரிலாம் நான் சொல்ல விரும்பல. ஆனா மக்களை குழப்புறாங்களா இவங்க? உண்மை நிலை தெரிஞ்சும் மக்களுக்கு வந்து வேற மாதிரி சொல்ல வர்றாங்களா? இப்ப தேசிய பேரிடர்ங்கிறத விட்டுருவோம், அது சப்ஜெக்ட் டு their decision வச்சுக்கோம். இது பேரிடர்ங்கிறத ஒத்துக்கிறாங்கல்ல, அது ஒத்துக்கலையா? இப்ப அந்த நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் படி, அந்த சட்டத்துப்படி இந்த தேசிய பேரிடருக்கு நிதி ஒதுக்கப்படும். அந்த நிதி ஒதுக்கல்ல வந்து எல்லா மாநிலங்களுக்கும், எந்த மாநிலங்கள் எல்லாம் எல்லா மாநிலங்களையும் பேரிடர் வருங்க. ரெண்டே ரெண்டு தாலுகால வந்து பெருத்த மழை பெஞ்சிருச்சுன்னா அந்த ரெண்டு தாலுகாவுக்கு அது பேரிடர்கள்லாம் சமாளிக்கிறதுக்குன்னு சொல்லி மாநிலங்களுக்கு நிதி உதவி அளிக்கப்படும். இது சட்டத்துல போட்டிருக்கு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாநிலங்களுக்கு அளிக்கப்பட்ட நிதி உதவியை மீறி அதற்கு மேலாக நிதி உதவி தேவைப்படும் என்றால் அப்போ ஒன்றிய அரசு கையில இருக்கிற நிதி வந்து அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப கேட்கிற கேள்வி எல்லாம் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இன்னைக்கு வந்திருக்கா இல்லையா? நாங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துட்டோம், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்துட்டோம்னா நீங்க என்ன கொடுத்துருக்கீங்க? ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஷேர் கொடுக்க வேண்டியது நீங்க கொடுத்தா தீரணும், அதுதான் சட்டம். யாரும் யாருக்கும் தர்மம் பண்ணல. அடுத்து வந்து இந்த இதை வந்து நீங்க வந்து கொடுக்க போறீங்களே, அது நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட் இருக்கே, ஒன்றிய அளவில் வச்சிருக்கீங்களே, அதுல இருந்து கொடுத்தான் தீரணும் சட்டப்படி. சட்டப்படி நடந்தால் கொடுக்கணும். நாங்க சட்டப்படி நடக்க மாட்டோம், எங்க இஷ்டப்படி ஆளுவோம்னா அது வேற விஷயம். மூணாவது, உள்துறை அமைச்சர் என்னுடைய வேண்டுகோளை ஏற்று உடனடியாக ஹெலிகாப்டர்களை அனுப்பி வைத்தார்னு சொன்னாங்க. உள்துறை அமைச்சர் ஹெலிகாப்டரை இது ராணுவத்தை வந்து ரெண்டு விதமா ராணுவம் வந்து ஒரு மாநிலத்துக்குள்ள நுழையலாம். ஒண்ணு வந்து என்னன்னா, மாநிலத்துடைய சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சுன்னு வைங்க, அப்ப அந்த மாநிலத்துல தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு வந்து டிஸ்மிஸ் செய்யப்படும். அப்ப டிஸ்மிஸ் செஞ்சதுக்கு அப்புறம் சட்ட ஒழுங்கு சீர்குலைவை வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்காக ஆர்மியை அனுப்பும் ஒன்றிய அரசு சட்டப்படி. அப்படி இல்லாத நேரத்துல ஒரு மாநில அரசு இருக்கும் பொழுது மாநில அரசின் வேண்டுகோள் இல்லாமல் ராணுவம் வந்து அந்த மாநிலத்துக்குள்ள நுழைய முடியாது, இதுதான் சட்டம். அதனால உள்துறை அமைச்சரா அவருடைய கருணையின் பேர்ல இங்க அனுப்பல. இன்னொன்னு, மாநில அரசு அப்படி வேண்டுகோள் விடுத்தால் ராணுவம் வந்துதான் தீர வேண்டும், இதுவும் சட்டம். எங்க விருப்பம் போல நாங்க டிசைட் பண்ணுவோம்னு சொல்ல முடியாது. ஏன்? மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கு இந்த நாட்டு சட்டப்படி. ஏன் அந்த அதிகாரம் இருக்கு? இந்திய ராணுவங்கிறது ஒன்றிய அரசுக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, அது இந்திய மக்களுக்கு சொந்தமானது.
ம்.
இது இந்திய மக்களுடைய ராணுவம். இந்த ராணுவம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நாட்டின் சட்டம் தெளிவாக கூறுகிறது. அந்நிய நாட்டு படையெடுப்பை எந்த அளவிற்கு எதிர்த்து போரிடுவதற்கான பொறுப்பு ராணுவத்திற்கு இருக்கிறதோ, அதே போல் ஒரு மாநிலத்தில் மாநில அரசு என் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு உங்களுடைய உதவி தேவைப்படுகிறது என்று சொன்னாலோ, பேரிடர் நேர்ந்திருக்கிறது, ரெஸ்கியூ அண்ட் ரிலீஃப் ஆபரேஷனுக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுகிறது என்று சொன்னாலோ, ராணுவம் வந்துதான் தீர வேண்டும். இதுதான் சட்டம். என்னமோ இவங்க கருணையில செய்யற மாதிரி திரும்ப திரும்ப செய்யறாங்களே. இவங்க அவர் என்ன சொன்னார் உதவின்னு தெரியாது. இது யார் வீட்டு சொத்தும் கிடையாது. அந்த அர்த்தத்துல அவர் சொல்லியிருந்தாருன்னா அவர் சொன்னதுல தப்பே கிடையாது. இது யார் வீட்டு சொத்தும் கிடையாது. இது மோடி வீட்டு சொத்தும் கிடையாது, ஸ்டாலின் வீட்டு சொத்தும் கிடையாது. ஸ்டாலின் அதை உணர்ந்திருக்கிறார். இது மக்களின் பணம் என்று சொல்லி மக்களுக்கு அதை அளிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கின்றார். திரு மோடி அவர்கள் அப்படிப்பட்ட உத்தரவாதத்தை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு டெலிபோன் உரையாடலில் கூறியிருக்கிறார் என்றால் அவருடைய அமைச்சர்கள் சற்று அடக்கி வாசிக்க வேண்டும். அதுதான் உண்மை. இன்னொன்னு, இவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நாங்க தேசிய பேரிடர்னு சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியெல்லாம் நாங்க கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம்? இதுக்கு மேல கொடுக்க மாட்டோம்னு அர்த்தம். இப்ப இவங்க போய் எதுக்கு பாக்குறாங்கன்னு எனக்கு விளங்கல. எதுக்கு போய் பாக்குறாங்க?
ஆனால் இல்லை, போய் கோரிக்கைகள்லாம் வாங்கியிருக்கிறாங்க, மக்கள் பிரச்சனையெல்லாம் இது பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அவ்வளவும் பேசிட்டு திருப்பியும் நான் பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன்.
இல்லைங்க, இந்த தேசிய பேரிடரை அறிவிக்க மாட்டேன்னு சொல்றது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். I am not going into that argument. இது பேரிடரா இல்லையான்னு பார்த்ததுக்கு அப்புறம் தெரியலையா? அது தேசிய பேரிடரா மாநில பேரிடராங்கிறது இன்னொரு பக்கம் இருக்கட்டும். சட்டப்படியே ஒரு மாநிலத்திற்கு வந்து தன் பேரிடரை நேர்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு மாநிலத்திற்கு அளிக்கப்பட்ட நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் படி அளிக்கப்பட்ட தொகை பற்றவில்லை என்றால் ஒன்றிய அரசிடம் இருக்கின்ற தொகை அளிக்கப்பட வேண்டும். இது பேரிடர்னாலே போதும். தேசிய பேரிடர் மாநில பேரிடர் நான் போகல, பேரிடர்னாலே போதும். இதை விட என்ன இவங்களுக்கு பேரிடர் வேணும்? என்னென்னமோ பேசுறாங்க. இந்த மழை இந்த வெள்ளம் இதையெல்லாம் பார்த்து நாங்க பேரிடர் அறிவிக்க முடியாது. அப்ப நான் கேட்கிறேன், இது மழை வெள்ளம் எங்க இருந்து வந்துச்சு? புயல் வந்ததுனால வந்துச்சு, எங்க இருந்து வந்தது? அப்புறம் திரும்ப திரும்ப ஒரு கேள்வி தமிழக மக்கள் மனசுல எழாதா? பேரிடர் யாருக்கு வந்தாலும் அதை பற்றி நாம் அக்கறை கொள்வோம். இந்த நாட்டின் எந்த இடத்தில் பேரிடர், ஒரிசாவாகட்டும் குஜராத், எம் சகோதரர்கள், அவங்களுக்கு பேரிடர் இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு வருத்தம் வரும். நான் கேட்கிறேன், குஜராத்ல பேரிடர் வந்த உடனே வந்து 1000 கோடி ரூபாய் முன்பணம் கொடுக்குறீங்கல்ல, அது ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் தமிழ்நாடு இந்தியாவில் ஒரு பகுதியா இருக்குங்க எங்களுக்கு தெரியுதே, உங்களுக்கு தெரியலையா? கேட்கத்தானே செய்வான் தமிழ.
ஒரு கண்ணில் வேண்டாம் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சா இது வேற இதுக்கும் இல்லை. இது வந்து கீழ்த்தரமான அரசியல். பணம் வந்து இவங்ககிட்ட போய் சேர்ந்துட்டா இவங்க பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கு. அவங்க பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்ப ஜனங்கள் சந்தோஷப்பட்டுருவாங்களாம், நல்ல ரிலீஃப் வேலை பண்றாங்கன்னு. ஓட்டு டிஎம்கேக்கு போயிடும். அது போக விடாம டிஎம்கே மேல மக்களுக்கு வெறுப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் செய்யறாங்களா? அப்படி செஞ்சா இதை விட கீழ்த்தரமான அரசியல், மக்களுடைய வாழ்வாதாரங்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு அரசியல் செய்தார்கள் என்றால் அதை விட கீழ்த்தரமான அரசியலே கிடையாது. அது ரொம்ப தப்பு.
இப்போ நிர்மலா சீதாராமனும் அவ்வப்போது நான் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், திருச்சியை சேர்ந்தவர்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு தமிழ்நாடு பேரிடர் கேட்கும்போது அவங்களும் ஒரு தமிழர்களாக தமிழ்நாட்டை சேர்ந்தவராக கேட்க மாட்டாங்களா? அந்த இடத்துல அவங்க ஒரு கட்சிக்காரராக தான் செயல்படுவாங்களா?
ஏங்க, இவங்க காவேரி பிரச்சனையில வந்து எம்பி இவங்க she selected from Karnataka.
இந்த
Kaveri பிரச்சனையில வந்து கர்நாடகா எம்பிஸ் எல்லாரோடும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக போய் பேசிட்டு வந்தாங்க. அது சரி, அது அரசியல், அதை பத்தி நம்ம பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா அவங்க கர்நாடகத்துடைய எம்பி கர்நாடகத்துடைய தேவைகளை பத்தி பேசணும்னு அவங்க பேசுற ஃபீல் பண்றாங்கிறத பத்தி எனக்கு எந்த ஆட்சேபமும் இல்லை. ஆனா அதை விட்டு நான் தமிழ்நாட்டுக்காரி தமிழ்நாட்டுக்காரின்னு சொல்றதுல அர்த்தம் கிடையாது. ரெண்டுல ஒண்ணுதான் சரியா இருக்க முடியும். நான் கர்நாடகாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பாராளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர், அதனால கர்நாடக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டிய கடமை எனக்கு இருக்குன்னு சொன்னா we can understand it, அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் தமிழக மக்களுக்கு எதிராக நான் உள்துறை அமைச்சரிடமும் பிரதம மந்திரியிடமும் போய் பேசுவேன், பேசிவிட்டு நான் தமிழச்சி என்று சொல்வேன்னா அது அர்த்தம் கிடையாது.
ஒரு புறம் நிர்மலா சீதாராமன் தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, நாங்கள் பார்த்துக்கிறோம், முழுக்க பாஜக கருணையில் நடக்குதுங்கிற மாதிரியான ஒரு டோனில் அவங்க பேசுகிறாங்க. அஃபிஷியலாகவே அது சரியா அப்படிங்கிறது விவாதத்துக்குரியதாக மாறி இருக்கிறது. இன்னொரு புறம் பக்கத்து மாநில ஆளுநரான தமிழிசை வந்து இந்த மாநில அரசு சரியில்லைங்கிறதோட மட்டும் இந்த ஆணவம் இந்த சாம்ராஜ்யம்லாம் அழிஞ்சு போகும், நான் சாபம் விடுறேங்கிறாங்க. ஏன் இவ்வளவு ஹார்ஸான டோனை தமிழிசை பயன்படுத்தணும்? அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க எதற்கு தமிழ்நாட்டுக்குள்ளே வராங்க, இந்த மாநில அரசை பற்றி பேசுகிறாங்கிறதே ஒரு கேள்வி. பக்கத்து மாநில ஆளுநர் தெலுங்கானா ஆளுநர், இன்னும் சொன்னால் தெலுங்கானாக்குள்ளே அவங்க போக முடியல, தெலுங்கானாலையும் புயல் வெள்ளம் பாதிச்சிருக்கு ஆந்திரா பகுதியில், அங்கே அவங்க போய் என்ன சொன்னாங்க எது சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இப்படி ஒரு சாபம் விடுகிறாரே ஒரு ஆளுநர், பக்கத்து மாநில அரசை பார்த்து ஒரு சாபம் விடுவதை எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இவ்வளவு ஹார்ஸாக அவர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அவருக்கு என்ன அழுத்தம் இருக்குது?
தெலுங்கானாவில போக வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கு. டிவி ராஜேஸ்வர் வந்து ஐபி டைரக்டரா இருந்தவர், ஐபிஎஸ் ஆபீசர். அதுக்கப்புறம் வந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் மேற்கு வங்க மாநிலத்துடைய ஆளுநராக அவர் நியமிச்சிருந்தாங்க. எங்களுக்கு மிகப்பெரிய பஞ்சம் ஒண்ணு வந்தது, மழையே இல்லாத பஞ்சம் அந்த நேரத்துல வந்தது. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, கவர்னர் வந்தார். கவர்னர் வந்து மித்னாப்பூர், புருலியா, பாங்குரா இந்த மூணு தான் பஞ்சத்தால மிகவும் பாதிக்கப்பட்டது, மழையின் மேல மிகவும் பாதிக்கப்பட்டது. அதுக்கு வந்தாரு. வந்தபோது அரசு என்ன சொன்னாங்க, ஆளுநருக்கு உரிய மரியாதைகளை அளித்து அவர் கேட்கின்ற கேள்விகளுக்கு முறையான பதிலை நீங்கள் கொடுக்க வேண்டும் எங்களுக்கு அறிவுறுத்தினாங்க. அதே சமயம் இன்னொன்று சொன்னாங்க, என்ன கேள்வி கேட்கப்பட்டது, என்ன பதில் தரப்பட்டது என்ற எல்லா விவரங்களும் மாநில அரசுக்கு நீங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்னு ஆட்சியருக்கு சொன்னாங்க.
இப்போ எங்க வந்து எனக்கு இன்னும் நல்லா இருக்கு. ஒரு கிணறு வந்து நாங்கள் தோண்டிக்கிட்டு இருந்தோம். அதில் வந்து ரெண்டு விதமா வந்து நான் வந்து போட்டோ வச்சிருந்தேன். அதை பார்த்து இவர் திரு மாநில ஆளுநர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதாவது this we face அப்படின்னு போட்டு எப்படிப்பட்ட பஞ்ச நிலைகள் இருக்கு, பாலம் பாலமா வெடிச்சு போய் மண்ணெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல போட்டோ காமிச்சு தஸ் we brave அப்படின்னு சொல்லி என்னென்ன நிவாரணப் பணிகள் செய்யறோம் அப்படிங்கிறத கலர் போட்டோல வந்து காமிச்சிருந்தேன். உடனே அவர் என்கிட்ட கேட்டாரு, ஏன் இது பிளாக் அண்ட் ஒயிட் இது கலர்னு சொல்லி கேட்டாரு. கலர் வந்து ஒரு கான்பிடன்ஸை காமிக்குது சார், பிளாக் அண்ட் ஒயிட் ரியாலிசத்தை காமிக்குது, அதுக்காக அப்படி போட்டேன் அப்படின்னு. சரி வா ஃபீல்டுக்கு போவோம் அப்படின்னு. ஃபீல்டுக்கு போய் பார்த்துட்டு ஒரு இடத்துல வந்து கிணறு தோண்டினதை பார்த்துட்டு எவ்வளவு ஆழம் அப்படின்னு கேட்டபோது பக்கத்துல இருந்த ஒருத்தர் வந்து ஒரு 35 அடி இருக்கும் அப்படின்னாரு. ஆனா நான் அந்த இடத்த ஏற்கனவே பார்த்துருக்கேன். நான் சொன்னேன் 50 அடிக்கு தோண்டி இருக்கும் அப்படின்னேன். உடனே கவர்னர் சிரிச்சுக்கிட்டே, என்ன 35 அடி நேரம் 50 அடின்னு சொல்றேன், அளந்துருவோமா அப்படின்னாரு. அளந்துடலாம் சார் அப்படின்னு. அது கரெக்டா 50 அடி இருந்தது. போய் அவர் வந்து மாநில அரசு வந்து எழுதினார், உங்களுடைய அதிகாரிகள் மிகுந்த அக்கறையுடன் செயல்படுகிறார்கள் என்பதை பார்த்து, நம்முடைய அதிகாரிகள், நாங்கள் அவருடைய அதிகாரிகள், ஆளுநருடைய, நம்முடைய அதிகாரிகள் மிகுந்த அக்கறையுடன் செயல்படுகிறார்கள் என்பதை பார்த்தேன், மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னும் சில மெஷர்ஸ் எல்லாம் எடுக்கணும். இது வந்து ஒரு பாசிட்டிவ் அப்ரோச், ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் அப்ரோச். தான் தன் மாநிலத்தில் வந்து இவங்க முதல்ல போனோம், போய் அங்க போய் பேசட்டும், இங்க வந்து பேசுறதை விட.
இல்லை, அங்கதான் அவங்க உள்ள வராதிங்கிற அளவுக்கு அங்கே அவர் பிரச்சனை பண்ணார். இப்போ ரேவந்த் ரெட்டி மாதிரி இருக்கிறாரு, அவர் சந்திரசேகர் ராவ் மாதிரி இருப்பாரா எப்படின்னு தெரியல, ரேவந்த் ரெட்டியோட அனுபவம் எப்படின்னு தெரியல. இவர் தான் தமிழிசை அவர்கள் தான் போய் பதவியெல்லாம் ஏற்று பண்ணி வச்சாங்க. ஆனால் தமிழ்நாட்டை ஏதோ டார்கெட் பண்ணுறாங்க, அது மட்டும் தெரியுது. சம்மந்தம் இல்லாமல் வந்து விமர்சிக்கிறாங்கிறது மட்டும் தெரியுது. தெலுங்கானாக்குள்ளே அரசியல், தெலுங்கானாக்குள்ளேயும் இவங்க அரசியல் செய்யக்கூடாது, அதை அவங்க ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கிற விமர்சனம் வருது. பார்ப்போம்.
இவங்க வைத்துக் கொண்டு இருக்கிற பதவிக்கு இது அழகல்ல, இங்க வந்து இது மாதிரிலாம் பேசுறது. சரி, இப்ப தமிழக மக்கள் மேல இவ்வளவு அக்கறை இருக்குன்னா சரி, அந்த பதவியை விட்டுட்டு வந்துருங்க.
ஆபவனாகிறாங்க.
விட்டு வந்து முழு நேர அரசியல்வாதியா இங்க வந்து வாங்க. வந்து இதெல்லாம் அதாவது இடிப்பாரு இல்ல ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லாலும் கெடும். நீங்க அரசியல் உள்ள குற்றம் குறைகளை சொல்லுங்க, அதுதான் எதிர்கட்சியுடைய வேலை. அதுல எதெல்லாம் உண்மையா இருக்குன்னு பார்த்து நிவர்த்தி பண்ண வேண்டியது அரசுடைய கடமை. இது நேர்த்தியான அரசியல். அந்த மாதிரி அரசியல் பண்ணட்டும்.
ஆளுநர் ஒருவர் இதில் பேசியிருக்கிறார், அமைச்சர் ஒருவர் பேசியிருக்கிறார். இரண்டிலும் தமிழ்நாட்டிற்கான நிதி வரும் அப்படிங்கிற அந்த கோரிக்கையை யாரும் வைக்கல, வராதுங்கிறத ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பின்னால் உள்ள அரசியலை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக ஒரு நிர்வாகத்துறையில் அனுபவம் உடையவராக அது குறித்து பல்வேறு செய்திகளை மக்களுக்கு புரிய வச்சிருக்கீங்க.